எத்தனை பேத்துக்கு சோசியல் மீடியா உட்காந்து மணிக்கணக்கில் ஸ்க்ரோல் பண்ணுறது பிடிக்கும்? சும்மா கைத்துக்குங்க. ஐயோ ஐயோ, யாருக்குமே பிடிக்காதா? சும்மா கைத்துக்குங்க. சோசியல் மீடியாவில் ஒரு 100 லைக்கு, ஒரு 20 ஃபாலோவர் பிடிக்கும்ல? ஸோ உங்களுக்கு ஐயோ எல்லாம் ரொம்ப பரிசுத்தவானா இருக்கிறீங்களோ, நான் தப்பி தவறி வேறு இடத்துக்கு வந்துட்டேனோ. சரி, எத்தனை பேத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து அரட்டை அடிக்கிறது பிடிக்கும்? ஆ வாங்க வாங்க. எத்தனை பேத்துக்கு சும்மாவே உட்காந்துருக்கிறது பிடிக்கும்? ஆகா, எல்லாம் நம்ம கூட்டமாக இருக்கிறாங்க. சரி, எத்தனை பேத்துக்கு பைபிள் வாசிக்கிறது பிடிக்கும்? உண்மையை சொல்லணும். சரி, எத்தனை பேத்துக்கு வந்துட்டு இந்த மாதிரி செக்ஷன்ஸில் உட்காந்து நல்ல ஆலோசனைகளை, நல்ல தேவனுடைய வார்த்தைகளை கேட்கறது பிடிக்கும்? உண்மையை சொல்லணும். இந்த வீட்டு பக்கம் சொல்லுவாங்க, பொய் சொன்னால் சாமி கண்ணை குத்திருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி <laughs> பொய் சொல்லக்கூடாது. ஓகே, அப்போனா நமக்கு நிறையா விஷயங்கள் இன்னைக்கு கெட்ட விஷயங்கள் என்ன பண்ணுது, நமக்கு பிடிக்குது. ஓகே தானே? மணிக்கணக்காக சோசியல் மீடியாவில் உட்காந்து ஸ்க்ரோல் பண்ணுவோம். ஆனால் ஒரு நாளைக்கு பைபிள் எவ்வளோ நேரம் வாசிக்கிறோம்? ஒரு 1/2 an hour சொல்லுங்கள் பார்ப்போம். 5 minutes வாசிக்கிறதுக்கே நமக்கு ரொம்ப போரிங்காக இருக்குது. கரெக்டு தானே? உண்மையாக தான் பேசுகிறேன், நான் ரொம்ப பயங்கரமாக இதெல்லாம் பேசலை, எனக்கே அப்படி தான் இருக்கும் சம்டைம்ஸு. ஸோ நிறைய நேரத்தில் ப்ரேயர் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே நேரத்தில் யார்ட்டாச்சும் கால் பண்ணி பேசுகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஈஸியாக சொல்லணும்னா, பொண்ணுங்க பையங்க கிட்ட பேசுகிறது ஈஸியாக இருக்குது, பையங்க பொண்ணுங்க கிட்ட பேசுகிறது ஈஸியாக இருக்குது, ரொம்ப பிடிக்குது. அதே நேரத்தில் நம்ம ஆண்டவர்கிட்ட பேசணும்னா ரொம்பவே சொல்லுங்களேன், கெட்ட விஷயங்கள் நமக்கு என்ன பண்ணுது, பிடிக்குது, நல்ல விஷயங்கள் பிடிக்க மாட்டேங்குது. கரெக்டு தானே? ஸோ இதுக்கு பின்னாடி நம்ம மூளையை பற்றி படித்தா கொஞ்சம் தெரிஞ்சிடும். மூளையை பற்றி ரொம்ப படித்தோன்னா மூளை என்ன பண்ணிடும், கண்டிப்பாக வெடிச்சு செதறிடும். அதனால் நமக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை படிச்சுட்டு ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது, எதுக்கு கெட்ட விஷயங்கள் நமக்கு பிடிக்குது, ஏன் நல்ல விஷயங்கள் நமக்கு, இந்த மூளையை பற்றி லைட்டாக படிச்சிட்டோன்னா நமக்கு கொஞ்சம் ஒரு நாலேஜ் கிடச்சிரும். சரிங்களா? சரி, யாரும் அந்த பேப்பர்லாம் பார்க்காதீங்க, எல்லோரும் இங்கே பாருங்கள். நான் பேப்பர் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சேன், எதுக்கு கொடுக்குறோன்னா முடிஞ்சதுக்கப்புறம் மறந்துடுவோன்னு சொல்லிட்டு தான் இப்போயே கொடுத்துட்டேன். நீங்கள் வீட்டுக்கு போய் என்ன பண்ணுங்கள், படிங்க, அதுக்காக தான் கொடுக்கப்பட்டது. ஓகே, இந்த மூளையை பற்றி படிக்கிறது தான் நியூரோ சயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மூளை எப்படி செயல்படுது, அதுக்கு பின்னாடி என்னென்னலாம் இருக்குது, ஏன் நம்ம இந்த விஷயத்தெல்லாம் பிடிக்குது, எதுக்காக நம்ம விஷயத்தை இந்த நல்ல விஷயம்லாம் பிடிக்க மாட்டேங்குது அப்படின்றதுக்கு பேர் தான் நியூரோ சயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது முக்கியமான அந்த நியூரோ சயின்ஸில் டோப்போமைன்ற ஒரு கெமிக்கல் இருக்குது. எத்தனை பேத்துக்கு தெரியும் டோப்போமைன்? ஓகே, டோப்போமைன்ற கெமிக்கல் தான் நம்ம பண்ணுற பாதி விஷயத்துக்கு காரணம். நம்ம தப்பு பண்ணுறதுக்கும் அதான் காரணம், நம்ம நல்லது பண்ணுறதுக்கும் அதான் காரணம். ஓகே, இந்த டோப்போமைன்னால தான் இன்றைக்கி நமக்கு நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கு பிடிக்க மாட்டேங்குது, கெட்ட விஷயங்கள் செய்கிறதுக்கு பிடிக்குது. இதுக்கு பின்னாடி வந்துட்டு நல்ல ஸ்பிரிச்சுவலான மேட்டர்லாம் இருக்குது, அதெல்லாம் அண்ணன் வந்து சொல்லி தருவாங்க. மாம்சம், ஆவி, இதெல்லாம் வந்துட்டு நம்ம அடுத்தடுத்த செக்ஷன்ஸில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நியூரோ சயின்ஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஏன் கெட்ட விஷயங்கள் பிடிக்குது நல்ல விஷயங்கள் பிடிக்கலனா, இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன், மனநிறைவு. ஒரு இன்ஸ்டன்டான, இப்போ நீங்கள் சோசியல் மீடியாவை ஸ்க்ரோல் பண்ணும்போது என்ன நடக்கும்?
சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை பேர் வந்துட்டு சும்மா ஒரு 5 நிமிஷம் சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எடுப்போம், ஆனால் வைக்கவே முடியாது. நடந்திருக்குதா? நடந்திருக்குதா? சும்மா சும்மா வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் பார்ப்போமே எடுப்போம், ஆனால் போய்கிட்டே இருக்கும். நம்மளும் வைக்கணும்னு நினைப்போம், வைக்கவே முடியாது. லாஸ்ட்டாக பார்த்தா 12 1 மணி ஆயிரும். அதுக்கப்புறம் தான் ஐயோ அப்பா அப்படின்னு இருக்கும். எத்தனை பேருக்கு இருந்திருக்குது? கை தூக்குங்க. நீங்களே நினச்சிருப்பீங்க வைக்கணும்டா அப்படின்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் வைக்கவே முடியாது. என்ன மேட்ருன்னா இந்த டோப்பமைன் தான் காரணம். இந்த மூளை இருக்குது தெரியுமா, இது சாதாரண ஆள் கிடையாது, சரியான தந்திரமான ஆள். உடனே டோப்பமைன் அப்படி சுரந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை பண்றா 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 சாலமோன் பண்றா சாலமோன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்போனா நம்மளும் என்ன பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். மணி ஸ்க்ரோல் பண்ணும்போது மணி விட்டுறாதரா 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 பண்றா பண்றான்னு பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது? ஒரு மன நிறைவை தந்துக்கிட்டே இருக்குது, டோப்பமைனை வந்துக்கிட்டே இருக்குது. அப்போனா மூளை மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கும், நீ இதை பண்ணிக்கிட்டே இரு. என்ன பண்ணுது? இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரிவார்ட் கிடைக்குது. அடுத்தது ரெண்டாவது வந்துட்டு எஃபர்ட் வர்சஸ் is. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. மூளைக்கு எப்பயுமே ஒரு கஷ்டமான விஷயத்தை செஞ்சு ஒரு மனநிறைவு கிடைக்கிறது காட்டிலும் ஒரு ஈஸியான விஷயத்தை செஞ்சு மனநிறைவு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ ஈஸியானதில் மனநிறைவு என்ன கிடைக்கும்? கெட்ட விஷயங்கள் தான் எல்லாமே ஈஸியாக இருக்கும். இப்போ படித்து ஒரு வருஷம் முழுவதும் படித்து 496 மார்க் எடுத்த பிறகு அந்த ஒரு நாள் முழுவதும் தான் சந்தோஷமாக இருக்கும். அதே இது டெய்லிக்கும் உட்காந்து சோசியல் மீடியா ஒன்று ஒன்று வச்சுக்கோங்களேன், டெய்லிக்கும் உட்காந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், டெய்லிக்கும் உட்காந்து வெட்டியாக கதை பேசிக்கிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், டெய்லிக்கு என்ன பண்ணுது அப்படின்னா டோபமைன் உருவாகுது. கஷ்டப்பட்டு ப்ரேயர் பண்ணி என்னுடைய பாவத்தை விட்டு வெளியே வரும்போது கிடைக்கிற ஹாப்பினஸ் எங்கேயே கிடைக்குது? எங்கேயே கிடைக்குது? ஒரு நாள் சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணால் ஒரு நாள் வெட்டியாக உட்காந்து அரட்டை அடித்தா கிடைக்குது. அப்போனா மூளை எதை பண்ண வைக்குது? ஈஸியானதை பண்ண வைக்குது. ஸோ அப்போனா பயம், அப்போனா நான் காரணம் இல்லைல்ல, மூளை தானே காரணம்னு நினைப்பீங்க. இப்போ அதுக்கு தான் வரும். அடுத்ததாக மூணாவதாக வந்துட்டு நாவல்ட்டி அண்ட் ப்ரெடிக்டபிலிட்டி. ஏன் சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணுறோம், ஏன் ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகுறோம் அப்படின்னா, இந்த ப்ரேயர் பண்ணுற போது இப்போ நீங்கள் மீட்டிங் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னென்ன நடக்குன்றது உங்களுக்கே தெரியும். என்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு பாட்டு பாடுவாங்க. அடுத்ததாக என்ன பண்ணுவாங்க, ஒரு மணி நேரம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு கழுத்தை இருப்பாங்க. நான் உட்காந்துருக்கிறேன், நான் வந்து இதே மாதிரி நிறையா மீட்டிங்ஸில் உட்காந்துருக்கேன், எனக்கும் தெரியும். ஐயோ அடுத்து என்ன பண்ணுவாங்க, அர்ப்பணிப்பு ஜபம்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுவாங்க. அது முடிச்சுட்டு சாப்பாடு போடுவாங்க. அந்த நேரம் மட்டும் ஜாலியாக உட்காந்துருப்போம். அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, அந்த தூக்கம் வர நேரத்தில் மறுபடியும் கூப்பிட்டு வச்சு பேசி பேசி அறுப்பாங்களேப்பா. இது நல்லாவே தெரியும். இதுதான் என்ன பண்ணுவோம் தெரியும். இப்போ டோபமைன் உங்களுக்கு உருவாகும்னு நினைக்கிறீங்களா? இதில் வரவே வராது. இப்போ இதே இது நீங்கள் சோசியல் மீடியாவை எடுத்து இப்படி ஒரு ஸ்க்ரோல் பண்ணுறீங்க. ஸ்க்ரோல் பண்ணோடனே ஒருத்தன் என்ன பண்ணுவான், ட்ரெயினுக்கு முன்னாடி இப்படி நின்றுக்கிட்டு இருப்பான். ட்ரெயின் வேகமா வரும். நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம், ட்ரெயின் இவனா ஏற்றிருந்தா நினைப்போம், டக்குன்னு என்ன பண்ணிடுவோம், விலகிடுவான். விலகினோடனே ஒரு லைக் அப்படி போட்டுட்டு வந்துடுவோம். உடனே ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, வேகமாக நடந்து வந்து ஒரு ரீல்ஸ் பண்ணுவாங்க. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ரீல்ஸ் பண்ணுவாங்க. உடனே நமக்கு என்ன பண்ணுவோம், டோப்பமைன் என்ன பண்ணுவோம், சுரக்கும். அப்போனா வித்தியாச வித்தியாசமாக நாவல்ட்டி புதுசு புதுசாக புதுசு புதுசாக நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கனால இந்த மைண்ட் என்ன சொல்லிக்கிட்டே இருக்கும், பார்க்கா பாடுறா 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 பாடுறான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். நம்மளும் என்ன பண்ணிக்கிட்டே இருப்போம், பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். இப்போ ட்ரக்ஸுக்கு வரேன். ட்ரக்ஸ் வந்துட்டு என்னென்னா என்ன பண்ணுன்னா, இந்த ட்ரக்ஸுன்றது என்னென்னா அதை அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னும் நல்லா பார்ப்போம். ட்ரக்ஸ்லையும் இதே மாதிரி இந்த கெமிக்கல் மண்டைக்குள்ளே போயிட்டு புதுசு புதுசாக உருவாக்குறதுனால இப்படி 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 இப்படின்னு மண்டை, அதாவது நார்மலாக யோசிக்கிற இதை காட்டிலும் அது வித்தியாசமாக திங்க் பண்ணுறனால, புதுசு புதுசாக யோசிக்கிறனால என்ன பண்ணுறது, கெட்ட விஷயம் நமக்கு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிக்குது. அடுத்து நாலாவதாக நியூரோ பிளாஸ்டிசிட்டி அண்ட் ரீவயரிங்னு சொல்லுவாங்க. ஸோ நியூரோ பிளாஸ்டிசிட்டினா வேற ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து ஒரு காட்டுக்குள்ளே பாதையே இல்லை. எதுக்குள்ள? ஒரு காட்டுக்குள்ளே பாதையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு 10 தடவை நடந்தீங்கன்னா என்ன ஆயிரும், அதில் இருக்க முள் ஃபஸ்ட்டு போயிடும். அடுத்து என்ன பண்ணும், பாதை உருவாகும். கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இருக்க புல் போயிடும், எல்லாமே போய் பாதையே உருவாயிரும். இதுதான் நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ண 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 தான் அது ஹேபிட்டாக மாறிடும். நிறையா நேரத்தில் பல்லு விளக்குறத நீங்கள் என்னைக்காச்சும் திங்க் பண்ணியிருக்கிறீங்களா? நீங்கள் பல்லு விளக்கணுமே நினச்சி விளக்கிருக்கிறீங்களா? நினச்சிருக்க மாட்டீங்க. என்ன பண்ணியிருப்பீங்க, காலையில் எந்திருப்பீங்க, பல்லு விளக்குற குரூப்ஸ்க்கு சொல்கிறேன், அதனால நீங்கள் காலையில் எந்திருப்பீங்க, போய் பல்ல விளக்கிருப்பீங்க, எல்லாத்தையும் முகத்தை கழுவுவீங்க, வந்துருவீங்க. ஆனால் அதுக்காக பயங்கரமாக யோசிச்சிருக்கலாம் மாட்டீங்க. நினச்சிருக்கீங்களா? இதுதான் நியூரோ பிளாஸ்டிசிட்டி. அதாவது மூளைக்குள்ள நிறையா விஷயம் அதுவாகவே ஸ்டோராக இருக்கும். இதனால தான் என்ன பகுது, இதெல்லாம் ரொம்ப ஈஸியாகிறனால இந்த மூளை வந்துட்டு கெட்ட விஷயங்களை ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிருது. இதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும், சோசியல் மீடியாவை ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பழகியாச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு, நியூரோ பிளாஸ்டிசிட்டி மாறிடுச்சு. இதே மாதிரி தான் ட்ரக்ஸும். இதே மாதிரி தான் ட்ரக்ஸ் என்ன ஆகுது, அடிச்சு அடிச்சு பழகிட்டோன்னா, எடுத்து எடுத்து பழகிட்டோன்னா என்ன ஆயிடுது, ரீவயரிங்காக மாறிடுது. அப்போனா நம்மளால் என்ன பண்ணவே முடியல, வெளியே வரவே முடியல. ஸோ இதுதான் அடிக்ஷனுக்குள்ளே நம்மளை கொண்டு போகுது. இப்போ டோரா பூச்சி எத்தனை பேத்துக்கு தெரியும்? எல்லா பேத்துக்குமே பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம சிம்பிளாக படிக்க போகிறோம். நான் நிறைய கண்டென்ட் சொல்கிறனால உங்களுக்கு ஐயோ அப்பா அப்படியே மூளை இப்போ வந்துட்டு மூளை எப்படி தெரியுமா இருக்கும், உங்களால் ஏற்றுக்கிறவே முடியாது. ஏன் தெரியுமா? ஏன் ஏற்றுக்கிற முடியாது தெரியுமா? இன்ன வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்டதெல்லாம் எப்படி கற்றுக்கிட்டு இருந்திருப்போம்? பயங்கர அட்வான்ஸாக கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். என்னடா அது ஒரு சோசியல் மீடியாவில் இப்படி ஸ்க்ரோல் பண்ணால் நல்லா இருக்கும், இவன் வேறு வந்துட்டு ஏதோ ஏதோ நியூரோ பிளாஸ்டிசிட்டின்றான், அது இதுன்றான், இதெல்லாம் மூளை வந்துட்டு பயங்கரமாக கஷ்டப்பட்டு தான் ஏற்றுக்கிறோம். பரவாயில்ல, நம்ம அதை தான் ஈஸியாக படுத்துறதுக்காக தான் டோரா பூஜிலேருந்து கற்றுக்கிற போகிறோம். டோரா பூஜியில் என்ன சொல்லுவாங்க? காடு, மலை, டோராவோட வீடு. ஓகேங்களா? அந்த மூணே மூணு பாயிண்ட்டை தான் நம்ம இதில் கற்றுக்கிற போகிறோம். ஸோ எப்படி நம்ம அடிக்ட் ஆகுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த டோப்பமைன் வருது. என்னது? ஒரு விஷயத்தை ஸ்க்ரோல் பண்ணும்போது டோப்பமைன் வருது. இந்த மூளை என்ன பண்ண சொல்லுது? அதை மறுபடியும் ரிப்பீட் பண்ண சொல்லுது. மறுபடியும் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா அடிக்ட்டு ஆகுறோம். புரிஞ்சிருச்சா? இதே தான் ட்ரக்ஸுக்கும் இதே தான் சோசியல் மீடியாவுக்கும். இன்றைக்கி வந்துட்டு பாஸ்டர் சொன்னார், ட்ரக்ஸு தான் ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னாரு. கண்டிப்பாக ட்ரக்ஸ் ரொம்ப பெரிய விஷயம், ட்ரக் அடிக்ஷன். அதை காட்டிலும் பெரிய அடிக்ஷன் என்ன தெரியுமா? Social media addiction. So ட்ரக்ஸை காட்டிலும் இன்றைக்கி நிறையா பேர் வாழ்க்கையை இழக்கிறதுக்கு காரணம் என்னென்னா சோசியல் மீடியா அடிக்ஷன். அப்போனா இன்றைக்கி ரெண்டுமே ஒரே சைக்காலஜி ஃபார்மெட்டில் தான் இயங்குது. ஃபஸ்ட்டு ஒன்று என்னது சொல்லுங்களேன்? டோப்பமைன். சொல்லலாட்டின்னா நான் மயக்க வைக்க மாட்டேன். சொல்லுங்க பார்ப்போம். டோப்பமைன். டோப்பமைன் எது எப்படி உருவாகுது? ரிவார்ட் சிஸ்டம். அதாவது ஒரு விஷயத்த செய்யும் போது மூளை வந்துட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும், பண்ணுறா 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 சலமன், விட்றாதரா விட்றாதரான்னு. அப்போனா ஃபஸ்ட்டு என்னது? டோப்பமைன். அடுத்து என்னது? அது ரிப்பீட் ஆகுது. அதுக்கு பேர் தான் என்னது? Neuro plasticity. அடுத்து என்ன ஆகுது? அடிக்ட். அடிக்ட்குள்ளே நம்மளை கொண்டு போயிடும். இப்போ கெட்ட விஷயங்கள் ஏன் பிடிக்குதுன்னு தெரிஞ்சிருச்சா? கெட்ட விஷயங்கள் ஏன் நமக்கு நிறையா பிடிக்க ஆரம்பிக்குது? ஈஸியாக கிடைக்கிறதுனால டோப்பமைன் ஈஸியாக ஜென்ரேட் ஆகுது. ஈஸியாக நம்ம கெட்ட விஷயங்களை ஈஸியாக பண்ணிடுறோம். இதே இது ப்ரேயர் பண்ண சொல்லி அப்பா அந்த ப்ரேயர் பண்ணுறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். அவர் கேட்டு எப்போ பதில் சொல்லுவாரோ, அதுக்கப்புறம் நான் 2 நாள் வெயிட் பண்ணணும், அதுக்கப்புறம் வார்த்தையில் கிடைக்கணும். எப்போ இதெல்லாம் ரொம்ப பெரிய ப்ராசஸ்ப்பா. அதனால எது தான் ஈஸியாக கிடைக்குது? ஒரு சோசியல் மீடியாவை எடுத்தோமா, லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணோமா, ஒரு அடுத்து நான் வரேன், ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, ஓகே, இப்போ ஒரு கிளிம்ஸ் நமக்கு கிடச்சிருச்சு. என்னது? அடுத்ததாக வந்துட்டு நம்ம பார்க்க போகிறது, இன்னைக்கு 2 விதமான மேஜர் அடிக்ஷன் இருக்குது. எத்தனை விதமான அடிக்ஷன்? 2 விதமான அடிக்ஷன் இருக்குது. நான் வேகமாக சொல்லிடுறேன். என்ன? ஒன்று ட்ரக்ஸு, இன்னொன்று சோசியல் மீடியா. 2 அடிக்ஷன் எத்தனை பேருக்கு நல்லா தெரியும்? இன்னைக்கு ஒரு கருத்து கணிப்பு சொல்கிறாங்க, 60லேருந்து 75% 12 வயசுலேருந்து 16 வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாமே ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறாங்களா பசங்க. பிள்ளைங்க எடுத்துக்கிட்டா 30%லேருந்து 40% வரைக்கும் பிள்ளைங்க. எதில் எந்த கேட்டகரி? 6ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும். நான் ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன். ஸ்கூலில் வந்துட்டு அப்பப்போ போய் கவுன்சிலிங் கொடுப்பேன். அந்த ஸ்கூலில் 12ஆம் கிளாஸ்லேருந்து, சாரி 6ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிற பிள்ளைங்க கூலிப்புன்னு ஒன்று வைப்பாங்க. என்னது? எத்தனை பேருக்கு கூலிப்பு தெரியும்? இன்னும் வார்த்தை சொல்லவா? வேறு வார்த்தை, மிட்டாயி, பூஸ்ட்டு, வேற எனர்ஜி, இதெல்லாம் என்ன தெரியாத மாதிரி உட்காந்துருக்குறீங்க? இதெல்லாம் தெரியாதா? தெரிஞ்சவங்க கையெத்துக்குங்க பார்ப்போம்.
இதுதான் என்ன பண்ணுது இன்னைக்கு ஸ்கூல்ஸில் எல்லாமே நடக்குது. லைட்டாக மட்டும் சொல்லிடுறேன் இந்த கூலிப்பை பற்றி. இந்த கூலிப்பு வந்துட்டு ரொம்பவே டேஞ்சரான ஒரு விஷயம். அதனால நீங்கள் உங்கள் ஸ்கூலில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ யூஸ் பண்ணலையோன்றதெல்லாம் நான் சொல்லலை. யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் விட்டுருங்க. யூஸ் பண்ணலை அப்படின்னா நிறையா சர்ச்சுக்கு வர பசங்களே யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நிறையா பேத்துக்கு நான் கவுன்சிலிங் கொடுத்துருக்குறேன். அதை யூஸ் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பெரிய விதமான குழிக்குள்ளே போய் விழுகிறதுக்கு ஒரு பாத்தை ஓப்பன் பண்ணி கொடுக்குது. ஏன்னா அது வச்சா வாயில் எந்த விதமான நாற்றமும் தெரியாது, எந்த விதமான இதுவும் தெரியாது. கிட்டத்தட்ட 14 வருஷம் எண்ணி 14 வருஷத்தில் உங்களுக்குள்ள என்ன வந்துடும், ஓரல் கேன்சர் வந்துடும். இது ஸ்டாட்டிஸ்டிக்கலாக வந்துட்டு ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்குது. அதனால தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க. அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்களுடைய தம்பி, உங்களுடைய தங்கச்சி யாராச்சும் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுன்னா தயவு செய்து என்ன பண்ணுங்க, போய் வீட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, வீட்டில் சொல்லுங்க, டீச்சர் கிட்ட சொல்லுங்க. சின்ன வயசுல அவனை திருத்திட்டோன்னா பெரிய வயசுல அவனை என்ன பண்ணிடலாம், திருத்திடலாம். இன்னைக்கு சின்ன வயசுல அதை விட்டு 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 தெரிஞ்சாலும் எங்கேயோ நடக்குது, யாருக்கோ நடக்குது. உங்க ஸ்கூல்ல யாராச்சும் யூஸ் பண்றாங்களா, தைரியமா போய் டீச்சர்கிட்ட சொல்லுங்க. As a Christian we are the light of the world. நம்ம போய் சொல்லணும். அதுக்காக நீ சண்டை போட வேணாம்னு சொல்லலை, சண்டை போடுங்கன்னு சொல்லலை. நீங்கள் போய் என்ன பண்ணணும், சொல்லணும். ஓகே, அதுக்கப்புறமா நம்ம முக்கியமாக ட்ரக்ஸில் பார்த்தோம்னா ட்ரக்ஸ்னால நிறையா இன்னைக்கு ஒரு வாரம் 2 வாரத்துக்கு முன்னாடி கூட எங்கள் கோயம்புத்தூரில் காதே கூசுற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னது? காதே கூசுற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு. என்ன காரணம் அதுக்கு? போதையில் இளைஞர்கள் ஒரு பெண்ணை என்ன பண்ணிட்டாங்க, தப்பு பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் கேட்கறதுக்கு என்ன ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் இந்த போதை தான். அப்போ நான் அஸ் அ கிறிஸ்டியன்ஸாக நம்ம ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணக்கூடாது, அதே நேரத்தில் நம்ம ப்ரிவெண்ட்டாகவும் இருக்கணும். மூணாவதாக we are the light of the வேர்ல்டாக இருக்கணும். ஓகே, இது ஏன் அடிக்ட் ஆகுறாங்க, எப்படி அடிக்ட் ஆகுறாங்கன்னா அதே மாதிரி தான் இந்த ட்ரக்ஸும் என்ன பண்ணுதுன்னா ஆர்டிஃபிஷியல் ப்ளஸரை ஒன்று கொடுக்குது. என்ன கொடுக்குது? ஆர்டிஃபிஷியல் ப்ளஸர், செயற்கையான இன்பத்தை கொடுக்குதாமா. நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செய்யறதுக்குரிய அந்த சந்தோஷத்தை ட்ரக்ஸ் என்ன பண்ணுது, ஈஸியாக கொடுத்துருது. இப்போ இது அப்போனா ட்ரக்ஸ் அடிக்கலாம்ல, கரெக்டு தானே? கரெக்டா இல்லையா? ஏங்க சந்தோஷத்துக்காக தானே எல்லாமே பண்ணுறோம். அப்போனா அந்த ட்ரக்ஸ் சந்தோஷத்தை கொடுக்குதுன்னா அதை பண்ணலாம்ல. இப்படி பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னா இந்த டோபமைன் லெவல்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் உள்ளே போகணும், நான் வேகமாக சொல்லிடுறேன். இது போய் அடிச்சு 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 ரொம்ப பெருசாக மாறிடும். ஒரு நாளில் உங்களுக்கு சந்தோஷம் எதை பண்ணாலும் வந்து தொலையாது. அப்போனா என்ன பண்ணுவீங்க, ஒரு ஃபுல் அடிக்கிறானா 2 ஃபுல் அடிப்பான், 2 ஃபுல் அடிக்கிறவன் 4 ஃபுல் அடிப்பான், அது பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கெல்லாம் டைடால்னு சொல்லிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது, அதை வாங்கி குத்திக்கிட்டு கண்ணு முன்னாடி செத்து போகிறேன். நான் ஒரு திருச்சியில் ஒரு வீடியோ பார்த்தேன், அண்ணாட்ட கூட ஷேர் பண்ணேன். ஆனால் கண்ணு முன்னாடி அந்த வீடியோ எடுத்து வச்சிருக்கிறான் சாகுறத. ஸோ என்ன ஆகுதுன்னா இது சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுறது. அந்த கூலிப் தான் ஃபஸ்ட்டு. எல்லா பத்திலையும் கேட்டிங்கன்னா அந்த கூலிப்பில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் அந்த கூலிப்பை பற்றி சொன்னேன். அப்போ நான் ஆர்டிஃபிஷியல் ப்ளஷரை கொடுக்கறனால அவன் போய்கிட்டே இருக்கிறான். ஒரு நாள் அவனுக்கு சாதாரணமாக பேசுகிறது எதுவுமே வராது. அவன் வந்துட்டு என்னதான் வந்துட்டு சந்தோஷமாக 4 பேர் கூட விளாண்டாலும் எந்த டோப்பமைனும் அவனுக்கு கிரியேட் ஆகாது. அப்போ நான் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ட்ரக்ஸ் வந்துட்டு டோப்பமைனை இப்படி கிரியேட் பண்ணுறதுனால தான், ஆர்டிஃபிஷியல் ப்ளஷரை கொடுக்கறதுனால தான் அதுக்கு என்ன ஆயிடுறாங்க, ரொம்ப ஸ்பீடாக போகிறேன், மன்னிச்சுக்கோங்க, ஏன்னா எனக்கு டைம் இல்லை. என்ன ஆயிடுறாங்க? புரியுதா? புரியுறவங்க ஒரு அலையிலையோ சொல்லுங்க பார்ப்போம். இல்லை, ஓகே, ரொம்ப அடிக்ட் ஆயிடுறாங்க. ஓகே, இந்த யங்ஸ்டர்ஸ் எப்படி போய் இதில் மாட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஃபஸ்ட்டு ஒன் பியர் ப்ரெஷர், சக மன அழுத்தம்னு சொல்லுவாங்க. ஸோ இது நீங்கள் இருக்கிறீங்க, இதெல்லாம் மாட்டிக்கிறாததுக்கு வந்துட்டு நான் சொல்கிறது வந்து சின்ன டிப்ஸு. அஸ் அ சில்ட்ரன்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லா பேருமே இன்றைக்கி எதனால் மாட்டிக்கிறாங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கிறான், நான் அடிக்கலைன்னா என்னை கேவலமாக நினைக்கிறான், அதனால நான் என்ன பண்ணுறேன், வச்சுக்கிறேன். ஸோ இப்படி ஸ்டார்ட் பண்ணுறது தெரியாமல் ஸ்டார்ட் பண்ணுறான், 90% மேலே போய் மாட்டிக்கிறாங்க. ரெண்டாவதாக கியூரியாசிட்டி, அதில் என்ன தான் இருக்குது பார்த்துடலாம்ல, களவும் கற்று மற அப்படின்னு சொல்லியிருக்குதுல்ல, அப்போனா நான் என்ன பண்ண போகிறேன், அதை கற்று மறந்துட போகிறேன், அதுலேயும் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். விஷத்தை குடிச்சு பாடுறா அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன பண்ணுவேன், விஷத்தை குடிச்சு பாடுறா, அதை மட்டும் தெரிய மாட்டேங்கிறல்ல, அதுவும் ஒரு விஷம்தான். ஸோ அப்போனா நம்ம அஸ் அ கிறிஸ்டியனாக நம்ம இருக்கும்போது நம்ம என்ன ஆயிடக்கூடாது, கியூரியாசிட்டி, அதில் ஏதோ மேட்டர் இருக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் மாட்டிக்கிடக்கூடாது. மூணாவதாக வந்துட்டு எஸ்கேப். ஏன் அடிக்கிறாங்கன்னா, இந்த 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 மாதிரியான நிறைய டிப்ரெஷன், ஷேர்னஸ்ஸு, இந்த எப்போ பார்த்தாலும் சிலவங்க அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் எப்படி தான் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க, நான் ரொம்ப டிப்ரெஸ்ஸாக இருக்கேன், நான் ரொம்ப அழுகையாக இருக்குது, என் ஃப்ரெண்டு என் கூட பேசலை. இது என்னன்னா, இது நீங்களே உங்களை ஏமாத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயம். இதெல்லாம் நிறைய டீட்டெயிலாக போகலாம், பட் ஆனால் இதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, போய் அடிக்கிறாங்களாமா. நாலாவதாக வந்துட்டு மீடியா இன்ஃப்ளூயன்ஸ். இன்றைக்கி படம் பார்க்காதீங்க படம் பார்க்காதீங்கன்னு அதுக்காக தான் சொல்கிறது. முன்னாடி காலத்தில் வில்லைங்க தான் என்ன பண்ணிட்டு வருவாங்க, சரக்கு பாட்டில் தூக்கிட்டு வந்து ஏய் ஏய் ஏய்னு வாங்க. இப்போ ஹீரோவே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சரக்கு பாட்டில் தான் தூக்கிட்டு வராங்க. அப்போ நான் என்ன ஆகுது, நமக்கு ஹீரோ விஜய் அஜித் அப்படின்னு நம்ம நினச்சி வச்சிருப்போம். அவன்லாம் என்ன பண்ணுறான், அவனே சரக்கு பாட்டில் தூக்கிட்டு வந்தா இந்த சின்ன பசங்கள்லாம் என்ன தான் பண்ணுவாங்க, யோ இதை அடிச்சாதான்ப்பா நம்மளும் ஹீரோவாக மாறலாம்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. அதனால தான் சர்ச்சஸ் வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே படித்து படித்து சொல்லித்தராங்க, படத்தை பார்த்து அடிமையாகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் படம் பார்க்காதீங்கன்றதும் சொல்கிறோம். அடுத்து லேக் ஆஃப் பர்பஸ். வாழ்க்கையில் ஒரு பர்பஸ் இல்லை அப்படின்னாலே நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆயிடுறாங்க. அடுத்து ஈஸி அவைலபிலிட்டி, இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக கிடைக்க ஆரம்பிச்சு. அது மாதிரி இன்னொன்று வந்துட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன், உங்கள் வீட்டு பக்கமோ இல்லை நான் நம்பர்ஸ் கூட தரேன், உங்கள் வீட்டு பக்கம் ஏதாச்சும் இந்த கூலிப்பு விற்கிறாங்க, இல்லை சம்திங் இந்த மாதிரி தப்பான பொருட்கள் போதைப் பொருட்கள் விற்கிறாங்க, கஞ்சா கணேஷ் இல்லை மாத்திரை ஏதாச்சும் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நான் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், உங்கள் நம்பர் கூட என்ன பண்ணாது, அங்கே போகாது. ஈஸியாக நீங்கள் பண்ணுற கம்ப்ளைண்ட்ஸ் அங்கே போயிடும். தைரியமாக சொல்லுங்கள், நம்ம போதைக்கு எதிரான யுத்தம் கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணி ஆகணும், செஞ்சே ஆகணும். ஏன்னா அட்லீஸ்ட் நம்ம பசங்களனாச்சும் நம்ம என்ன பண்ணணும், பாதுகாக்கணும். ஓகேங்களா? அடுத்ததாக வந்துட்டு ட்ரக்ஸ்னால வரக்கூடிய விளைவுகள் எல்லா பேருக்குமே நல்லாவே தெரியும். அது ஃபிசிக்கல்ல இருந்து சைக்காலஜிக்கல், எமோஷ்னலாக, முக்கியமாக ஸ்பிரிச்சுவலாக எல்லாத்துலேயுமே என்ன பண்ணிடுது, ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுது. அடுத்து சோஷியல் மீடியா. நான் ஒரு 5 நிமிஷத்தில் மட்டும் முடிச்சிடுறேன், எனக்கு கரெக்டாக இன்னும் 5 நிமிஷம் இருக்குது. சோஷியல் மீடியா இன்னைக்கு ஃபோனில் உட்காந்து ஸ்க்ரோல் பண்ணால் அதை எடுக்கவே முடியல. என்ன மேட்டர்னா, மார்க் ஜக்கர்பர்க் தெரியுமா? தெரியுமா? ஃபேஸ்புக்கோட அந்தாலே வந்து என்ன கிடையாது, ஃபேஸ்புக்கில் கிடையாதாமா. இருக்கிறாரு, அது ஃபேஸ்புக் தான் மெயின்டைன் பண்ணுமாமா. ஆப்பிளோட ஓனர் தெரியுமா? Steve Jobs. அவரோட பையனுக்கு ஆப்பிள் ஃபோனை கொடுக்கவே இல்லை, ஏன்னா அடிக்ட் ஆயிடுவானாமா. ஸோ இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். நிறையா யங்ஸ்டர், நிறையா விதமான பெரிய பெரிய ஆர்டிஸ்ட், பெரிய பெரிய ஐடி ஊழியர்கள்லாம் ஃபோனே யூஸ் பண்ணுறது கிடையாது, ஏன்னா அடிக்ட் ஆயிடுறாங்களாமா. அப்போனா இந்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது எத்தனை பேர் ஃபோனை எடுத்து டக்குன்னு எடுத்து பார்த்துட்டு வைப்பீங்க? ஃபோன் இல்லை அப்படின்றீங்களா? எல்லா பேருமே எடுத்துகிட்டு பார்ப்போம். நீங்கள் வேணாலும் எடுத்து ஒரு தடவை நோட் பண்ணி பாருங்களேன். சும்மா வாட்ஸ்அப் எடுப்போம், சும்மா போய் பார்ப்போம், சும்மா ஏதாச்சும் மெசேஜ் வந்திருக்கான்னு பார்ப்போம், மறுபடியும் உள்ளே வைப்போம். இதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு 10 தடவையிலேருந்து 30 தடவைனாச்சும் செஞ்சுருவோம். அப்போனா 30 நிமிஷம் ஒரு நாளைக்கு வேஸ்ட் பண்ணுறோம். அதே இது உள்ள ஸ்க்ரோல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது கிட்டத்தட்ட 6 மணி நேரம் வந்துட்டு இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு ஃபோனோட செலவு பண்ணுறாங்களா? எத்தனை மணி நேரம்? அப்புறம் எப்படி விளங்கும் எதிர்காலம்? எத்தனை மணி நேரம் செலவு பண்ணுறாங்களா? இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன் இந்த நேரத்தில் கூட சிலவங்களுக்கு எடுக்கணும்னு தோணி இருக்கலாம். ஓகேங்களா? இங்கே வந்து எத்தனை பேர் யூஸ் பண்ணீங்க செல்ஃபோன்? சும்மா கை தூக்குங்க. அதில் என்ன பார்த்துருப்பீங்க? யாராச்சும் நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்களா? இல்லை நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கா? இன்ஸ்டா வச்சிருந்தா யாராச்சும் நம்மளை ஃபாலோ பண்ணியிருக்காங்களா? இல்லை லைக் பண்ணியிருக்காங்களா? இதெல்லாம் என்னன்னா அடிக்ஷன். நமக்கே தெரியாமல் அடிக்ஷனில் இருக்கிறோம். அதனால தான் வந்துட்டு இதில் இது ஏன் அடிக்ட் ஆகுறாங்கன்னா, இதுக்கு பின்னாடியுமே ஒரு இந்த டோப்பமைன் தான் இருக்குது. என்னன்னா இதையுமே நான் சொல்லலாம், டோப்பமைன் ரிலீஸ் ஆகுது, ரிப்பீட் ஆகுது, மறுபடியும் ரிவார்ட் கிடைக்குது, மறுபடியும் ரிப்பீட் ஆகுது, மறுபடியும் ரிவார்டு. இந்த லைக்ஸ்லாம் நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஐயோ எனக்கு 10 பேர் லைக்ஸ் போடுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு ஆப்பு வைக்கிற ஒவ்வொரு வேலை. அதனால இந்த ரிவார்டு கிடைக்குது, எனக்கு ஒரு 10 பேர் லைக் பண்ணுறாங்க. ரவி பாரத் நான் கற்றுக்கிட்டது சோசியல் மீடியாவில் அவர் இல்லவே என்னது இல்லவே இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லது. சோசியல் மீடியாவில் வச்சுக்கிட்டு நான் பயங்கரமாக படிக்க போகிறேன், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஓப்பனாக சொல்கிறேன். சோசியல் நான் இன்ஸ்டாவில் இருக்கிறேன், ஆனால் எனக்கு இன்ஸ்டாவில் என்ன என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஸோ ப்ளீஸ் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணாதீங்க, இந்த சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணாதீங்க. எப்படி வந்துட்டு உங்களால் முடியும் அப்படின்னு நினச்சிக்கிறீங்கன்னா, மொத காரியம் ஸ்பிரிச்சுவலாக நீங்கள், அதாவது ஆவிக்குரிய ரீதியாக பிபிலிக்கலாக நீங்கள் பலப்பட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் தப்பிக்க முடியும். எந்த விதமான அடிக்ஷனுக்கு? எந்த விதமான அடிக்ஷனுக்கு? சோசியல் மீடியா அடிக்ஷனுக்கும் ட்ரக் அடிக்ஷன், இன்னும் நிறைய அடிக்ஷன் இருக்குது. முக்கியமாக பான் அடிக்ஷன்லாம் இருக்குது. அதெல்லாம் பற்றி உங்கள் பாஸ்டர்ஸ்லாம் கிளாஸ் எடுங்க. நீங்கள் இதுக்காகவே ஒரு மெட்டீரியல்ஸ் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது கண்டிப்பாக கொடுக்குறோம் உங்கள் எல்லாருக்குமே. இந்த டோப்பமைன் அடிக்ஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கு, இந்த சைக்கிளை வந்து உடைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஹெல்ப் பண்ணுறது யாருன்னா, யார் தான்? நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எப்படி?
எப்படின்னு சொல்லுங்க. நீங்கள் அடிக்ஷனில் இருக்கிறீங்கன்னா இதை ஃபாலோ பண்ணுங்க. ரோமர் 12:2 வந்துட்டு சொல்லப்பட்டிருக்குது. வசனத்தை எடுத்தீங்கன்னா லேட் ஆகும், நானே வாசிடுறேன். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே. எப்போ தலைவர் எழுதி வச்சிட்டாரு சைக்காலஜி? பவுல் எப்போ எழுதி வச்சிட்டாரு? முன்னாடியே எழுதி வச்சிட்டாரு. டே நீ பாதை என்ன பண்ற, இந்த சைடு போட்டிருக்கடா, எங்கிட்டு போடு, இந்த சைடு போடுறா, நீ பாதை எங்கிட்டு போட்டிருக்கடா, என்ன பண்ணிருக்க? ஸ்க்ரோல் பண்ணி பழகிட்ட, போதையை யூஸ் பண்ணி பழகிட்ட, இல்லை வெட்டியாக உட்காந்து நேரம் பண்ணி பழகிட்ட, இல்லை வெட்டியாக உட்காந்து சினிமா படம் பார்த்து பழகிட்டா, இப்படியே போய்கிட்டே இருக்கனால தான் நீ பாவத்துக்கு போற. நீ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த என்ன பண்ணு, இந்த ட்ராக்கை மாற்று. உன் மனசை நீ என்ன பண்ணு, ஒவ்வொரு நாளும் புதிதுபடுத்த. யாருடைய உதவியினால? பரிசுத்த ஆவியானவராலையும் சத்தியத்தினாலையும் நம்மளை என்ன பண்ணணுமா, ஒவ்வொரு நாளும் புதிதுபடுத்திக்கணும். ரெண்டாவது வசனம் சொல்லுது, கலாத்தியர் 5:16, நீங்கள் ஆவிக்கேற்றபடி என்ன பண்ணணுமா, நடந்து கொள்ளணும், மாம்சத்தின்படி நடந்து கொள்ளக்கூடாது, மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள் அப்படின்னு சொல்லுது. நீ ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டாலே போதும், மாம்ச இச்சையை நிறைவேற்றாம நம்மளால என்ன பண்ண முடியும், இருக்க முடியும். இப்போ ஹோலி ஸ்பிரிட் நமக்கு எப்படி உதவி செய்வார்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் அடிக்ஷனில் இருந்தீங்க, ப்ளீஸ் யாராச்சும் ஒருத்தவங்க அடிக்ஷனில் இருந்தீங்கன்னா நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், ஹோலி ஸ்பிரிட்டை காட்டிலும் பெரிய பவர்லாம் இந்த உலகத்தில் வேறு யாருமே கிடையாது. எனக்கு தெரியும், என் ஃப்ரெண்டு, என் கூட இருக்கிற பையன் பெரிய அடிக்ஷனில் இருந்தான். ஆனால் இன்றைக்கி மிஷினரியாக இருக்கிறான். எந்த கவுன்சிலிங்கு, எந்த விதமான ஒன்றுமே பண்ண முடியல அவனால். ஆனால் ஆண்டவர் நினச்சாரு, ஆண்டவருக்குள்ள அவன் வந்தான், அவனும் ஒப்பு கொடுத்தான், அவனும் மனம் மாறினா. இன்னைக்கு மத்திய பிரதேசத்தில் இந்த மாதிரியான பர்சன்ஸ்க்கு வந்துட்டு போய் ஊழியம் பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கு முக்கியமான காரணம் பரிசுத்த ஆவியானவர் தான். ஸோ அந்த பரிசுத்த ஆவியானவரை உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் அப்ளை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் அவர் எப்படி உதவி செய்வார்னா, ஃபர்ஸ்ட் கன்விக்ட் பண்ணுவார், இது பாவம், இதை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவதா வந்துட்டு எம்பவர் பண்ணுவார், நம்மளுக்குள்ள பலத்தை கொடுப்பார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவரை எங்க மட்டும் தான் பயன்படுத்துறோம்னா, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சில் ஒரு 10 நிமிஷம் அனாயிட்டிங் செக்ஷன் வச்சு அதில் மட்டும்தான் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதோ பரிசுத்த ஆவியானவர் வந்துட்டு போற தெய்வம் கிடையாது. அண்ணன் கூட பாடினாரு, நீர் வரும்போது கிடையாது, நீர் வந்ததால. ஸோ அந்த வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் எப்பயுமே நம்ம கூட இருக்கிற தெய்வம். அதனால அடிக்ஷன்ல இருந்தீங்கன்னா, சோசியல் மீடியாவாக இருந்தாலும் சரி, ட்ரக்காக இருந்தாலும் சரி, என்ன பண்ணுங்க, பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தை ஒவ்வொரு நாளும் கேளுங்க. மூணாவதாக வந்துட்டு அவர் நம்மளை கைட் பண்ணுவார். இதை பண்ணுப்பா, இதை செய்ப்பா, இப்படி போகாத, இதை செய்யாத அப்படின்னு சொல்லி சூப்பராக சொல்லி கொடுப்பாரு. அடுத்ததாக வந்துட்டு நாலாவதாக வந்துட்டு அவர் நம்மளை கம்ஃபர்ட் பண்ணி ஒரு பீஸ்க்குள்ளே வழி நடத்துவார். அவர் நமக்கு ஏதோ சும்மா ஏதோ சக்தி மட்டும் தான் கொடுக்குற தெய்வம் கிடையாது, பலத்தை மட்டும் தான் கொடுக்குற தெய்வம் கிடையாது. அவர் நமக்கு என்ன பண்ணுற தெய்வம், வாடா உன்னால் முடியும்டா, உன்னால் ஜெயிக்க முடியும்டா அப்படின்னு சொல்லி நம்மளை ஒவ்வொரு நாளும் தட்டி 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 நம்மளை என்ன பண்ணுற தெய்வம், வழி நடத்துகிற தெய்வம். ஒருவேளை அப்படி நீங்கள் இல்லை, நான் அடிக்ஷன்லலாம் இல்லை, ப்ரிவெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தை அழகாக சொல்லுது. நீங்கள் ப்ரிவென்ஷன்னா பாதுகாத்துக்கிறோன்னா ப்ராவர்ப்ஸ் 4:23 அழகான வார்த்தை சொல்லுது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். தேவையில்லாமல் எந்த படத்தையும் பார்க்காதீங்க. தேவையில்லாமல் சோசியல் மீடியாவை இன்றைக்கி நிறையா பேர் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு காரணமே சோசியல் மீடியா தான் சொல்கிறாங்க. ஏன்னா சோசியல் மீடியாவில் சின்ன வயசுலேருந்தே அவன் பார்த்து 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 பழகிடுறான். அப்போனா அதுதான் உண்மையான சந்தோஷம்னு போய் விழுந்துடுறான். நீங்கள் உங்களை தப்பு கிடையாதுங்க. ஏன்னா உங்களுடைய பிரெயின் என்னவாயிரும், ரீவயர் ஆயிரும். கஷ்டம் வெளியே எடுக்கிறது. அதனால பழகாதீங்க. அடுத்து ரெண்டாவது ரினியூவிங் your mind. Romans 12:2 நம்ம பார்த்தோம். உங்களுடைய மனதை என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவர்களாக என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு நாளும் புதுப்பிச்சுக்கிட்டே இருங்க. மூணாவதாக வந்துட்டு இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ப்ராவர்ப்ஸ் 13:20, நீதிமொழிகள் 13:20, ஞானிகளோடு சஞ்சரிப்பவன் நாணமடைவான், மூடர்களுக்கு தோழனாகிறவனோ நாசமடைவான். ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணிக்கோங்க, வச்சுக்கோங்க. முக்கியமாக அந்த சின்ன பசங்க, 18 வயசில் இருக்கிற 16 வயசு பசங்க, நான் 20 வயசில் இருக்கிற ஃப்ரெண்டை பிடிக்கிறேன், பிடிக்காதீங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் இதாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்துட்டு சர்ச்சும் ஃபெலோஷிப்பும் நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதனால் நல்ல சர்ச் பாஸ்டர்ஸோட சேர்ந்து ஊழியம் செய்யுங்க. முக்கியமாக நாங்கள்லாம் வந்துட்டு இதுக்கெல்லாம் அடிக்ட் ஆகிறதுக்கு காரணம் எங்கள் சர்ச் தான். ஸோ எங்கள் சர்ச்சில் பசங்க எல்லாருமே சேர்ந்து சும்மா இருக்க நேரம் ப்ரேயர் பண்ணுவோம். சும்மா இருக்க நேரம் என்ன பண்ணுவோம், உட்காந்து கூடி உட்காந்து ஜாலியாக உட்காந்து ஆண்டவரை பற்றி பேசுவோம். அதே நேரத்தில் ஏதாச்சும் ட்ராமா பண்ணலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம்னு சொல்லிட்டு ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸ்கிட்டு பண்ணுவோம், புதுசாக வீடியோ பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணுங்கள், சர்ச் ஆக்டிவிட்டியை இன்னும் அதிகரிங்க. அடுத்ததாக வந்துட்டு ப்ராக்டிக்கல் ஸ்டெப்ஸ்ன்னு பார்த்தோம்னா டோபமைன் டிடாக்சிஃபிகேஷன் ஒன்று இருக்குது. அதாவது ஒரு நாளாச்சும் என்ன பண்ணாதீங்க, இந்த ஃபோனை யூஸ் பண்ணாமல் இருங்க. அப்போனா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, நம்மளுடைய மூளை மறுபடியும் சரியாகிறதுக்கு வாய்ப்பை நீங்கள் கொடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃபோனை யூஸ் பண்ணாதீங்க. ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து கொஞ்சம் தூக்கி வைங்க. தூக்கி வச்சுட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் உட்காருங்க. அடுத்ததாக வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு சின்ன சின்ன டிப்ஸ் தான். முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்கள், ஸ்போர்ட்ஸ் விளாடுங்க. ஒரு நாளைக்கு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் ஆச்சு வாக்கிங் போங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தான். ஆனால் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய மூளை எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தேவையில்லாத விஷயத்துக்கு என்ன ஆகாது, அடிக்ட் ஆகாது. ஸோ நிறைய விஷயம் இருக்குது. ஸோ முக்கியமாக வந்துட்டு ஸ்பிரிச்சுவலாக நாலே நாலு விஷயத்தை மட்டும் எப்பயுமே பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. First daily devotion. எத்தனை பேர் டெய்லிக்கும் ஏதோ கொஞ்ச நேரம்னாச்சும் பைபிள் வாசிக்கிறேன், ப்ரேயர் பண்ணுறேன்னு சொல்கிறவங்க? ஓகே, அதை டெய்லியும் பண்ணுங்கள். ஆண்டவருடைய ஹெல்ப் இல்லாமல் இந்த உலகத்துலேருந்து தப்பிக்கிறது இன்றைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. அதனால் ஆண்டவருடைய ஹெல்ப்பை கேளுங்க. ரெண்டாவது அவருடைய வார்த்தையில் நேரத்தை செலவு பண்ணுங்கள். சும்மா இருக்க நேரம் இது என்ன சொல்லுது, இப்படி என்ன சொல்லுது, இதை பற்றி என்ன பைபிள் சொல்லுது அப்படிலாம் தேடி பாருங்கள். அடுத்ததாக வந்துட்டு சர்வீஸ் டு அதர்ஸ், மற்றவங்களுக்கு என்ன பண்ணுங்க, உதவுங்க. இன்றைக்கி நிறையா பேர் டோபமைனை வந்துட்டு தேவையில்லாத இடத்துலேருந்து எடுக்கலாம்னு நினைக்கிறாங்க. மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி பாருங்களேன், அதுவே பெரிய சந்தோஷமாக இருக்கும். சர்ச்சுக்கு போய் வேலை செஞ்சு பாருங்களேன், அதுவே சந்தோஷம். எங்கள் சர்ச்சிலலாம் நாங்கள் சும்மா ஏதாச்சும் தொடச்சிக்கிட்டு இருப்போம், கூட்டிக்கிட்டு இருப்போம், ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுவே எங்களுக்கு பெரிய டோபமைனாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி சர்ச்சில் பசங்க வந்து உட்கார்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் ஆனால் சர்ச் பாஸ்டர்ஸ் அதை என்கரேஜ் பண்ணுங்கள். அதே போல் சர்ச்சுக்கு வர எல்லா பேருமே வந்துட்டு அதை வந்து பண்ணுங்கள். ஓகே, இவ்வளோ நேரம் நம்ம எல்லாத்தையும் பற்றி ஓவரால் ஸ்பீடாக பார்த்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு அந்த பேப்பரை வந்துட்டு என்ன பண்ணுங்கள், வீட்டில் போய் படித்து பாருங்கள். அப்போனா நமக்கு டோபமைன் தரனால தான் என்ன பண்ணுறோம், இதை பண்ணுறோம். அப்போனா இப்போ நம்மளுடைய டோபமைன் எங்கேருந்து வருதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்? கெட்ட விஷயங்கள் பண்ணுறனால டோபமைன் வருதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கன்க்ளூஷன் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க. இந்த தாவீது இருக்காரு பார்த்தீங்களா, 2500 3000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு, உம்முடைய வேதம் தான் எனக்கு மன மகிழ்ச்சி. டோபமைன் எதுதான் அவருக்கு டோபமைன்? அவருடைய வேதம். உங்களுடைய பிரசன்னம் தான் ஆண்டவரே எனக்கு பாதைக்கு தீபம், அதுதான் ஆண்டவரே போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போனா அதுதான் அவருக்கு மன மகிழ்ச்சியாக இருந்திருக்கு. அப்போனா இன்னைக்கு உங்களுடைய டோபமைனை இந்த சைக்கிளை உடச்சிட்டு, இந்த ஹெல்த்தி, அதாவது அன்ஹெல்த்தியான சைக்கிளை உடச்சிட்டு புதியதான ஒரு பாதையை நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இன்னைக்கு ஆண்டவருடைய பிரசன்னத்தினால உருவாக்க போறீங்க. இங்கிட்டு போய்கிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சான்ஸு, என்ன பண்ணுங்க, இங்கிட்டு திருப்புங்க, நல்ல நல்ல பாதையை உருவாக்குங்க, ஆண்டவருடைய கிருபையினால உருவாக்குங்க. டோபமைன் எங்கேருந்து வரணும்? ஆண்டவருடைய வார்த்தையை படிக்கும்போது டோபமைன் வரணும். ஆண்டவருடைய சமூகத்தில் உட்காருங்கும் போது டோபமைன் வரணும். ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும் போது டோபமைன் வரணும். இயேசு கிறிஸ்து கூட ஒரு வார்த்தையை சூப்பராக சொல்லியிருக்காரு. என்ன வார்த்தை? டோபமைனை பற்றி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். யார் சொல்லுவா? இயேசு கிறிஸ்து சொல்லியிருப்பார், உம்முடைய விருப்பத்தை செய்கிறது தான் என்னுடைய அனுதின போஜனம்னு சொல்லியிருப்பார். ஸோ அப்போனா அதை செய்யும் போது நமக்கு ஒரு டோபமைன் சுரக்கும் பார்த்தீங்களா, அது சுரக்கணும். அப்போனா இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் நானும் செய்யும் போது கண்டிப்பாக இந்த டோபமைன் சைக்கிள்லாம் உடச்சிட்டு, இந்த அடிக்ஷன் சைக்கிள்லாம் உடச்சிட்டு நம்மளால் என்ன பண்ண முடியும்? வெளியே வர முடியும்.